இருவேறு அரசியல். கால ஓட்டத்தில் கற்றுக்கொண்ட படிப்பினைகளாலும் நீதி நூல்களின் வாயிலாக அறிந்த நற்குணங்களாலும் நல்ல தலைவர்களின் ஆத்மார்த்தமான போதனைகளாலும் மெல்ல மெல்ல நாகரிகம் அடைந்த மனிதர்கள் அறிவியலை பயன்படுத்தி உருவாக்கிய சுத்தமான நீச்சல் குளம் ஒன்று நவீன வசதிகளை கொண்டிருக்கிறது. பளிங்கு போன்ற தண்ணீர், எழில் கொஞ்சும் சுற்றுப்புற தோற்றம், உள்ளிறங்கி நீச்சல் அடிக்கும் மனிதர்கள் எல்லோரும் ஏற்றத்தாழ்வின்றி எல்லாமும் பெற்று வாழ்பவர்கள். அவர் தம் மகிழ்ச்சியான வாழ்வின் உள்ளார்ந்த திருப்தி அவர்களின் முகங்களில் புன்னகையாக தவழ்கிறது. நீச்சல் பழக வரும் புதியவர்களை அன்புடன் அணுகுகிறார்கள், தட்டி கொடுக்கிறார்கள், அக்கறையோடு கவனிக்கிறார்கள், நிறைய விட்டு கொடுக்கிறார்கள். சுமூகமான சூழல் நிலவ ஒவ்வொருவரும் பிரயத்தனப்படுகிறார்கள். எல்லோரும் மகிழ்ச்சியும் சுதந்திரமுமாக நீந்தி மகிழ்கிறார்கள். இத்தகைய அழகான நீச்சல் குளம் போன்றதொரு அரசியலும் வாழ்க்கையும். இது முதல் சித்திரம். பெண் அமைப்பு உருவாக்கிட முனைவது. அடுத்து மலத்துணுக்குகள் மிதக்கின்ற, ஆங்காங்கே சேற்று புதைகுழிகள் மறைந்திருக்கின்ற பிரதான குளம் ஒன்று. ஆடு மாடுகள் மட்டுமல்ல, மனிதர்களும் சிறுநீர் மலம் கழித்து கழுவும் முடை நாற்றமெடுக்கும் குளம், பாசி படிந்து வழுக்குகின்ற படிக்கட்டுகள், மூச்சு முட்டும் அந்த அசிங்க குளத்துக்குள் நீச்சல் அடித்து மகிழ முடியாமல் ஒருவரை ஒருவர் அழுத்தி சாகடிப்பதற்கான விளையாட்டுகளை மிக சகஜமாக செய்கிறார்கள். இந்த கூட்டத்திற்கு அமைதி என்பதே தெரியாது. நீச்சலில் மகிழ்ச்சியும் புரியாது. போட்டி போட்டு கொக்கரிக்கின்ற ஆவேச வன்முறை தவிர வேறெதும் அறியாத அறியாமை கூட்டம் இது. இது மற்றொரு சித்திரம். பிரச்சனையே வாழ்வாகி போன இன்றைய ஆண் அரசியல் தந்திருக்கின்ற வாழ்வின் சித்திரம். இவை இரண்டில் எது வேண்டும் என்று முடிவு செய்ய வேண்டியது நம் கடமை. ஆண்டுதோறும் பழைய பொருட்களை தூக்கி எறிந்தும் எரித்து சாம்பலாக்கியும் போகி கொண்டாடுகிறோம். இனிவரும் காலத்திலாவது அரதப்பலசான நாகரீகமற்ற இந்த அரசியலை தூக்கி எறிந்து நம்பிக்கை தரும் ஒரு புதிய அரசியலை முன்னெடுக்க உறுதி கொள்வோம். இது நர்மதா அம்மா நமக்கு தந்திருக்கிற சித்திரம். நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப தெரிஞ்ச ஒரு சின்ன வயசுலேருந்து நம்ம பாடுற பாடல் அது. எல்லாருக்குமே தெரியும் குழந்தையிலேருந்து. இந்த தோசையம்மா தோசை, தோசையம்மா, மாவும் கறந்து சுட்ட தோசை, அம்மா சுட்ட தோசை, அம்மாவுக்கு, அப்பாவுக்கு, அம்மாக்கு, அண்ணனுக்கு 2, பாப்பாவுக்கு 1. சரி, இன்னும் கேட்டால் பூசை. சரி, இதுதான். இது வந்து பழமையான ஒரு பாடல்னு வச்சுப்போம். இப்போ இந்த பாடலில் இதை நம்ம அப்படியே ஏற்றுக்கிறோமா? இந்த பாட்டை ஏன் ஏற்றுக்கல? மிச்சம் இருந்தால் தான் அம்மா கொடுக்குறாங்க. ஓ, அதனால் அதை ஏற்றுக்கல. வேற அது ஏன் அம்மா சுடணும்?
இல்ல, அம்மான்றவங்க தியாகமானவங்க.
அம்மான்றவங்க தியாகி. வேற
அங்க வந்து அந்த பொண்ணு தான் வந்து எல்லாருக்கும் சப்ளை பண்ற மாதிரி இருக்கும். அதாவது சொல்றது வந்து ஒரு பொண்ணு தான் அம்மாவுக்கு கொண்டு வந்து கொடுக்கறது.
அதான். அதுவுமே பொண்ணு. சரி, பாடலே தப்பு. இதுதாங்க புதிய அரசியல், அவ்வளோதான், வேற எதுவுமே இல்லை. அதை தான் வந்து சொல்கிறாங்க. அதான் நீங்களே சொல்லிட்டீங்க, விடை சொல்லிட்டீங்க. அதாவது இந்த பாடல் என்ன தப்பு இருக்குது? யாராவது ஒருத்தர் மாவு அரைக்கணும், 2 இப்போ கிரைண்டர் அரைக்குது, அதை பார்த்துக்கிட்டா போதும், சரிங்களா? 2 கை 2 கண் சரியாக பார்க்கறதுக்கு இருந்தால் சுடுறவங்க மட்டும் இல்லை, ரொம்ப ரொம்ப சரியாக வந்துட்டீங்க. அது வந்து ரொம்ப அடிப்படையானது அவங்க சொன்னது. அதாவது அந்த மாவை அரைக்கிறது அம்மா, சரிங்களா? தோசை சுடுறது அம்மா, அதுக்கு சட்னியோ சாம்பாரோ செய்கிறதும் அம்மா, உழைப்பெல்லாம் செலுத்துறது அம்மா. அந்த தோசை மாவை வாங்கிறதுக்கான அரிசியும் உளுந்துக்கும் அம்மா. நம்மெல்லாம் வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், சம்பாதிச்சல சேர்த்து தான் அரிசியும் உளுந்தும் வீட்டுக்கு வருது, சரிங்களா? ஆனால் யாருக்கு 4 தோசை? இதில் எதுவுமே செய்யலை, உட்காந்துட்டு காலாட்டிக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு நம்மளை அந்த புதக்குழியான அந்த நீச்சல் குளத்தில் தள்ளுகிற அந்த ஆண், அவருக்கு 4. ஆனால் எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கவங்களுக்கு 3 இல்லைங்களா? அதுக்கடுத்து விட்டுருவோம். 2 1ன்றது அது வயதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு விஷயமாக இருக்குது. இன்னொன்று, அந்த தோசை பாட்டை பாடுறதும் அவங்க சொன்ன மாதிரி ஒரு பெண் குழந்தை தான் பாடுற மாதிரி இருக்கிறாங்க. நமக்கே இப்போ புரியுது இல்லையா? அப்போது இந்த பழமையான ஒரு அரசியலை விட்டு வெளியில் வந்து ஒரு புதிய அரசியலை நம்ம கேள்வி கேட்குறோம். நம்ம முதல்ல கேள்வி கேட்போம். அதை தான் அதிகமாக இது சொல்லுது. நீ வந்து அப்படியே ஏற்றுட்டு போகாத, பழைய அரசியலை நீ அப்படியே அதுக்குள்ளே மூழ்கி மூழ்கி அது ஒரு புதகுழி, அதுக்குள்ளே புதஞ்சு போகாத. முதல்ல வந்து புதிய அரசியலுக்கான விஷயத்தை பேசு. நிறைய பேச சொல்லித்தருது, நிறைய கேள்வி கேட்க சொல்லித்தருது, நிறைய விஷயங்களை நமக்கு வந்து இதில் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். நம்ம பெண் அரசியல் இந்த புத்தகத்தை பார்த்தோன்னா நீங்கள் ஒவ்வொரு பக்கத்தையும் தனித்தனியாக பிரிண்ட் போட்டு யாருக்கும் கொடுக்கலாம். அது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான அம்சம். அந்த ஒரு ஒரு தலைப்பில் இருக்க அந்த ஒரு ஒரு கட்டுரையும் நமக்கு ஒரு ஒரு செய்தியை தனித்தனியாகவும் சொல்லுது. கூட்டாக படித்தாலும் நமக்கு கூட்டாக புரியும். மொத்தத்தில் நான் எனக்கு முன்னாடி ஒருத்தவங்க இப்போ தான் முதல் முதல்ல பேச ரொம்ப அருமையாக சொன்னாங்க. இந்த ஆணோட அரசியல் என்னவாக இருக்குன்னா, நான் சொத்து சேர்க்கணும், என் பிள்ளைக்கு சேர்த்துக்கு அடிக்கடி அது வந்துட்டே இருக்கும் நமக்கு. ஏன்னா அதுதான் நான் இன்னைக்கு நடக்கிறதா இருக்குது. 10 நீங்களாம் கூட சொன்னீங்க, 10 தலைமுறைக்கு சொத்து சேர்க்கறது தான் யாரோட அரசியலாக இருக்கிறது?
ஒரு ஆணோட அரசியலாக இருக்குது. அப்போ இதை மாற்றணும்னு நினைக்கிற பெண்ணோட அரசியல் எப்படி இருக்குன்றதையும் சேர்த்து நமக்கு பெண் அரசியல் சொல்லித்தருது. வெறுமனே வந்து ஒரு பெண் அவங்க அரசியலுக்கு வந்துட்டா, அவங்களுக்கு வந்து அதுக்கான அதிகார பதவி கொடுத்துட்டா அது போதுமா அப்படியெல்லாம் இல்லை, அது போதாது. ஆனால் ஒரு பெண் இதில் இருக்கிற விஷயங்களை கட்டாயமாக அவள் வந்து நிறைவேற்றுவா. ஏன்னா அதற்கான அந்த குணங்கள் என்பது இயற்கையாகவே வழி வழியாகவே எப்படி நம்மளுடைய மூத்த மூத்த ஆதி காலத்தில் பெண் தலைமையேற்றிருந்த சமூகத்தில் எப்படி எல்லாமே சமத்துவமாக படைக்கப்பட்டது, எப்படி எல்லாருக்கும் சமமாக எல்லாம் கிடைச்சது, எப்படி ஒரு ஆண் கைக்கு போனதுக்கப்புறம் அது ஒரு அதிகார அரசியலாக, ஒரு ஊழல் நிறைந்த அரசியலாக நமக்கு ஒரு டேட்டா சொல்லுது. என்ன டேட்டா நமக்கு வந்திருக்குன்னா, அதுதான் இந்த பெண் அரசியலை நம்ம வந்து ஆமாம் நம்பலாம், ஒரு பெண் அதிகாரத்துக்கும் ஆட்சிக்கும் வந்தால் இந்த நாட்டில் வன்முறை இருக்காது, சமத்துவம் இருக்கும், எல்லாருக்கும் முதல்ல சோறு கிடைக்கும். ஏன்னா இதில் இருக்குது, இதுக்கு அடுத்த தலைப்புலேயே அதுதான் பேசுகிறாங்க. ஒருத்தர் அதாவது ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு நாள் 7 ஸ்டார் 8 ஸ்டார் அதெல்லாம் வந்துருச்சுல. முன்னாடியெல்லாம் எங்களோட காலத்துலலாம் 5 ஸ்டார் ஹோட்டல் 5 ஸ்டார் ஹோட்டல், அப்போ அந்த ஸ்டார்லாம் தாண்டி ஸ்டார் ஸ்டாராக மாறிட்டு இருக்காங்க. 1,00,000 ரூபாய்க்கு மதிய உணவு சாப்பிட்றாங்க. ஆண் அதாவது தன்னோட வாழ்நாள் முழுவதும் உழைத்தும் கூட 1,00,000 ரூபாய் ஈட்ட முடியாத பெண்கள் இன்றைக்கு தூய்மை பணியில் இருந்துட்டு இருக்காங்க. இந்த பேதத்தை யார் ஒழிப்பா? அம்மா ஒழிப்பாங்க. இளவரசி அதை ரொம்ப அழகாக சொன்னாங்க. ஒரு அம்மாவுக்கு தாம் பெற்ற பிள்ளைகள் எல்லாம் ஒன்று தான். என்ன ஒரே ஒரு வித்தியாசம் இருக்கும், ஏதாவது ஒரு பிள்ளை நோயுற்றிருந்தால், ஏதாவது ஒரு பிள்ளைக்கு கூடுதல் கவனிப்பு வேணும்னா அப்போ அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைக்கு கொஞ்சம் கூடுதல் கேர் கொடுப்பாங்க. இதெல்லாம் அப்பான்றவங்களுக்கு தெரியவே தெரியாது. இதை பற்றியெல்லாம் எந்த அக்கறையும் கிடையாது, இதெல்லாம் கவனிக்கவும் கிடையாது. அப்போது அதனால தான் நம்ம என்ன கேட்குறோம், உடனே இந்த ஆண்கள்லாம் வந்துடுவாங்க, பெண்கள்லாம் சமோன்றீங்க, அப்புறம் எதுக்கு இடஒதுக்கீடு கேட்குறீங்க, அப்போ எதுக்கு 33 அதான் கேட்குறோம். இல்லை, காலங்காலமாக என்னை கீழே போட்டு நீ மிதித்து வச்சிருக்க, என் கால்கள் கட்டப்பட்டிருக்கு, என் கைகள் கட்டப்பட்டிருக்கு, என்னோட மூளைக்கே நமக்கு சேர்த்து அவங்க விலக்கு போட்டிருக்காங்க. கை கால் மட்டும் இல்லை, நம்ம எதை சிந்திக்கணும், என்ன பார்க்கணும், என்ன பேசணும் எல்லாத்தையும் அவர்கள் கட்டி போட்டு வச்சிருக்கிறதுனால நான் இன்றைக்கு நலிவுற்று இருக்கிறேன், உன்னால் நலிவுற்று இருக்கிறேன். அந்த நலிவிலிருந்து எப்படி ஒரு அம்மா நோயுற்ற குழந்தைக்கு இல்லை ஒரு செயல்பட முடியாத ஒரு குழந்தைக்கு கூடுதலான அக்கறை செலுத்தி கவனித்துக் கொள்வாளோ, அதே மாதிரி நான் இன்றைக்கு இந்த சமூகத்தால் நான் அடக்கி ஒடுக்கப்பட்டிருக்கேன். அப்போ இந்த கால் விலங்க ஒடிச்சோன்னே என்னால் என்ன செஞ்சிட முடியாது, வேகமாக பாஞ்சு ஓட முடியாது. ஏன்னா இத்தனை நாள் நீ 4 தோசை தின்ட்டு நல்லா இருக்க, நான் 3 தோசை, அதுவும் கூட அவங்கெல்லாம் சொன்ன மாதிரி மிச்சம் மீதி இருந்தாதான். நிறைய பெண்கள் அதாவது வேலைக்கு போகாமல் வீட்டில் இருக்க பெண்களில் நிறைய பேருக்கு வந்து ஒபிசிட்டி இருக்குது. அதுக்கு என்னன்னு ஒரு டேட்டா பார்த்தாங்க. என்ன அதே தான், என்ன காரணம்னா ஒரு நாளைக்கு இட்லியே இருக்காது, சட்னி மட்டும் இருக்கும். அந்த சட்னியை ஃபுல்லாக ஐயோ அந்த தேங்காய் என்ன விலைன்னு நமக்கு தெரியும், அரைச்சவங்களுக்கு அந்த சட்னியை மட்டும் சாப்பிட்ருவோம். இன்னொரு நாள் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் சொல்ல கொள்ள மாட்டாங்க, அவர் வாட்டுக்கு நான் பார்ட்டிக்கு போனேன் அங்கே போனேன்னு ஃபுல் கட்டு கட்டிட்டு வந்துடுவாங்க. வீட்டில் நம்ம மீந்து மிச்சம் மீதியெல்லாம் நம்ம சாப்பிடுவோம். நம்ம வயிறு என்னது கிடையாது, குப்பை தொட்டி கிடையாது. ஆனால் அதை நம்ம அப்படி தான் பார்த்து வச்சுக்கிட்டே இருக்கோம். இப்படியான ஒரு சமூக வாழ்க்கையில் இருக்கிற காலகட்டத்தினால தான் ஆணும் பெண்ணும் சமம்தான். அட மூடனே, அது உனக்கு இவ்வளோ நாள் புரியலடா, நீ என்னை அடக்கி வச்சிருந்த, அப்போ நான் உனக்கு சமமாக வருவதற்கு எனக்கு என்ன வேணும், ஒரு லிஃப்ட் தேவைப்படுது, ஒரு என்னை வந்து கை தூக்கி விடுறதுக்கான அந்த இடஒதுக்கீடு தேவைப்படுதுன்னு தான் நம்ம அரசியல் அதிகாரம் முதல் பணியிடங்கள் வரை பள்ளிக்கூடம் வரை நாம் என்ன கேட்குறோன்னா இடஒதுக்கீடு கேட்குறோம். இதை புரியாமல் தான் நீ சமந்தானே நீ பண்ணு, நீ சமந்தானே அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கடுத்து என்ன ஒன்றே ஒன்று, எப்போ பார்த்தாலும் இந்த கமல்ஹாசன் ஒரு படம், வேறு படத்துலையும் நீங்கள் பார்க்கலாம், அது என்ன ஆணும் பொண்ணும் சமம். நானா பார்த்தியா இந்த நடு ரோட்டில் என் சட்டையை அப்படி கழட்டி போட்டுட்டு போவேன், உன்னால் போக முடியுமா? இது எவ்வளவு ஒரு பகுத்தறிவற்ற, எவ்வளவு ஒரு கேவலமான கொச்சைத்தனமான கேள்வி. டேய் நீ தாண்டா சட்டை கழட்டி நடு ரோட்டில் போகக்கூடாது, அதுவும் ஆபாசம் தானே. ஒரு ஆண் சட்டை கழட்டிட்டு போனால் மட்டும் அது பழகிடுச்சு உங்களுக்கு. ஆணை சட்டை இல்லாமல் மேலே வந்து அவருடைய உடைய வந்து அவரோட உடம்பை மூடிக்காம தன்னை வந்து இப்படி எக்ஸ்போஸ் பண்ணுறது என்பது பழகி போன ஒரு விஷயம் என்பதற்காகவே அதை வந்து ஒரு சமப்படுத்தி பேசுறது இருக்கு இல்லையா? உடையே எதுக்கு வந்தது? இங்கே இருக்கக்கூடிய தட்பவெட்ப சூழ்நிலையிலேருந்து நம்ம பாதுகாக்க தான் வந்துச்சு. இங்கே இருக்க தூசி, குளிர், வெயில் எல்லாத்துல இருந்தும். அப்போ அது ஆணுக்கும் தானே பொருந்தும், ஆணுக்கும் தான் பொருந்தும். நீ நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு கொழுப்படுத்துறதுனால உனக்கு கொஞ்சம் குளிர் கம்மியாக இருக்குது, மற்ற விஷயங்கள் உனக்கு சிக்கலாக இல்லை. நான் அப்படி இல்லை. அதனால் என்ன பண்ண, அப்போ இவங்க எதுக்கெடுத்தாலும் ஆணும் பெண்ணும் சமம்னு பேச வரும்போதெல்லாம் ரெண்டு விஷயத்தில் வச்சு தான் நம்மளை ஒடிக்கிறாங்க. ஒன்று, சமம் தானே உனக்கு எதுக்கு இடஒதுக்கீடு, சமம் தானே உனக்கு மட்டும் எதுக்கு பஸ்ஸில் இலவசமாக நீ போகலாம், சமம் தானே உனக்கு மட்டும் எதுக்கு 1000 ரூபாய் இப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டோம். இன்னொன்று, நம்மளுடைய உடல் அரசியல், அதை தான் ரொம்ப அழகாக அந்த பெண் அரசியல் பேசிக்கிட்டே இருக்கும். உடல் அரசியலை வைத்து தான் இந்த ஆணினம் இதுவரை நம்மை வீழ்த்து கொண்டே இருக்கிறது. அதற்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு அரசியல் தான் பெண் அரசியல். அது இத்தனை ஆண்டு கால பயணத்தில் எவ்வளோ பேர் எவ்வளோ நல்லா பேசுனீங்க. ஏன் நல்லா இருந்ததுன்னா அது உண்மையே பேசுனீங்க, வாழ்க்கையே பேசுனீங்க. உண்மையை பேசுவது பெண் அரசியல். அதனால தான் அது நம்ம மனசுக்கு நெருக்கமாக இருக்குது. அது மனசுக்கு நெருக்கமாக இருக்கிறதுனால தான் நம்ம பேசும்போது உணர்ச்சி வசப்படுறோம், கண் கலங்குறோம், நம்மளை அறியாமலே கை தட்டுறோம். அதெல்லாம் என்னென்னா இங்கேருந்து வருது, இங்கேருந்து வருது. அது உண்மையை பேசுது, உண்மையை முன்வைக்கிறது பெண் அரசியல், நேர்மையை முன்வைக்கிறது பெண் அரசியல். பெண் அரசியல் வெற்றி பெறுமானால் உண்மையும் நேர்மையும் சமத்துவமும் வெற்றி பெறும். பெண் இனத்தின் வெற்றி என்பது மானுடத்தின் வெற்றி. நன்றி.